பரிசுத்தர் கூட்டம் நடுவே ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே எவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. கேட்போமா? ஆண்டவரே, ஆரூபியே ஆடியார் நெஞ்சம் வாரீரோ. சொல்லுமா, துணை வேண்டும் தகப்பனே. வேளையில் ஆடியார் நெஞ்சம் வாரீரோ. வேளையில் ஆடியார் நெஞ்சம் வாரீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவே ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே எவ்வேளையில் ஆடியார். ஆமென். ஆரூபியே எவ்வேளையில். ஆமென். ஹalleluya, ஹalleluya. தேவ சமூகத்துல ஒரு மனதோடு பரிசுத்தம் விரும்பும்படியாக. ஹalleluya. தேவன் நம்மை பரிசுத்தத்திற்கென்றே அழைத்திருக்கிறார். அசுத்தமான ஸ்தோத்திரம் இருதயம் உடையவர்களாய் தேவனை ஆராதிப்பதை விட பரிசுத்தமாய் இருப்பதை வாஞ்சிக்கிறேன் என்று முழு மனதோடு ஆராதிக்கிற வேளையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அதுல பாருங்க, ஸ்தோத்திர துணை வேண்டும் தகப்பனே, இந்த உலகிலே என்னை எதிர்க்கிற சக்திகள் அநேகம் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, என் ஜீவ எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என்று எழுதும். ஹalleluya, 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 ஹalleluya. பரிசுத்தமா இருப்பது நமக்கு ஸ்தோத்திரம் கூடாத காரியம். இருன்ற முய- இருக்கிற வரையில முயற்சி செய்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று அன்றைக்கு பார்த்தால் தீர்க்கதரிசிகளை கர்த்தர் முறியடித்த வேளையில இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருமித்து சொல்றாங்க, அந்த கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்கிறவராய் இருக்கிறார். பனிமழை நிறுத்தினவர். ஹalleluya. பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில எண்ணெயும் இல்ல, மாவும் இல்ல. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வேளையிலே அந்த பஞ்சம் முடிகிற வரையிலும் மா குறவும் இல்லை, அந்த எண்ணெய் செலவழியும் இல்லாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களால நிரப்பினாரே. ஹalleluya. ஒரு மனதோடு கூட, ஒரு மனதோடு கூட. ஹalleluya. அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தரே தேவன் என்று முழக்கமிடும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. சொல்லுவோமா? வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். ஆமென். வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டேன், பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டு பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டு பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். கர்த்தரே தேவ சொல்லுமா, கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். சொல்கிற மாத்திரத்திலே கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். தேவஜனம் கூட்டி சேர்த்தே தேவ மனிதன் பலிபீடம் செப்பனிட்டு தலை நிமிர்ந்தார். தேவஜனம் கூட்டி சேர்த்தே தேவ மனிதன் பலிபீடம் செப்பனிட்டு தலை நிமிர்ந்தார். கேட்டருளும் கேட்டருளும் என்றே கதறினார் தேவ மனிதன். ஆமென். கேட்டருளும் ஆண்டவரே, இன்று எங்கள் ஜெபங்களை கேட்கும்படியாக என்றே கதறினார் தேவ மனிதன். சொல்வோம், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரே தேவன். ஒரு மனதோடு கண்களை மூடி கர்த்தரே தேவன், அவர் ஒருவரே தேவனாய் இருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடியால் ஆமென் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன். அறிக்கையிடுகிற மாத்திரத்திலே விசுவாசம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு வானத்தை திறக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தரே தேவன் ஆர்ப்பரிப்போம். சத்துருக்கள் முன்னிலையில் தேவ மனிதன் வீரமுடன் முழங்கினார் தேவ மனிதன். சத்துருக்கள் முன்னிலையில் தேவ மனிதன் வீரமுடன் முழங்கினார் தேவ மனிதன். அக்கினியினால் பதிலளிக்கும் தேவனே தேவன் என்றார் தேவ மனிதன். ஆமென். அக்கினியினால் பதிலளிக்கும் தேவனே தேவன் புனித மனிதன் கர்த்தரே தேவன். ஆமென். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். ஆர்ப்பரித்தோடு தேவன் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே. ஆமென். என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பார்ப்போடு, ஆமென், ஆரவாரத்தோடு தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். வானங்களை திறந்து வல்ல தேவன், அக்கினியால் பதில் தந்தார் ஜீவ தேவன். விசுவாசிக்கிறவர்கள் வானங்களை கர்த்தர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் அவர் அக்கினியாய் இறங்குக வல்லவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே பணிந்தார்கள் தேவ ஜனங்கள். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென். எரிகோ மதில்களை உடைக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அவர் அக்கினியால் பதில் தருகிறவராய் இருக்கிறபடியினால் ஆமென். நல்ல சத்தமாய் வாய்களை திறந்து கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன் சொல்லுகிற மாத்திரத்துல ஆண்டவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்க ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே, அன்றைக்கு எலியாவின் ஜெபத்தை கேட்டவர் இன்றைக்கு யார் உண்மையாய் ஆராதிக்கிறாங்களோ அவங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்க ஆவியானவரே. ஆமென். ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம்.
வானங்களை திறந்து வல்ல தேவன் அக்கினியால் பதில் தந்தார் ஜீவதேவன். வானங்களை திறந்து வல்ல தேவன் அக்கினியால் பதில் தந்தார் ஜீவதேவன். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே பணிந்தன தேவ ஜனங்கள். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தர் ஒருவரே தேவன். ஆமென் என்றே பணிந்தன தேவ ஜனங்கள். ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். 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 ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே. ஆமென். கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது. ஆமென். நேசரின் ரத்தம் என் மேலே. ஆமென். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். நம்முடைய பாவங்களை வென்றவர் பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, இனி எதுவும் அணுகாது. ஆமென். விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறவர்கள். ஆமென். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும். ஆமென். இனியும் காக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் விட நம்மோடு இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறாரே. இந்த உலகில் இருக்கும் அவனை விட, ஆமென், என் தேவன் பெரியவர். ஆமென், ஹalleluya. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட, ஆமென், என் தேவன் பெரியவரே. ஆமென். இந்த உலகிலே இருக்கும் அவனை விட, விசுவாசத்தோடு தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட, ஆமென், என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து, கல்வாரி காட்சியை நினைப்போம். அந்த ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது, நேசரின் ரத்தம். ஆமென். Glory to God. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும். ஆமென். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாதவர், மறவாத நேசர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத, ஆமென், ஆயனை போல நடத்துகிறீர். அபிஷேகம் செய்கிறவர் செய்கின்றீர், என்னை ஆயனை போல நடத்துகிறீர் அப்பா, அபிஷேகம் செய்கின்றீர். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. ஆண்டவரே, யாரெல்லாம் உம்மை உறுதியாய் பற்றிக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் உம்மை உண்மையாய் ஆராதிக்கிறாங்களோ ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால அவர்களை இன்றைக்கு சுத்திகரிப்பீராக. அன்றைக்கு சிலுவையில ஊற்றப்பட்ட ரத்தம் இன்றைக்கு எங்கள் மேல தெளிக்கப்பட நாங்கள் விரும்புகிறோமே. இந்த மாத்திரத்தில் ஆண்டவரே, எங்கள் கட்டுகள் உடையும்படியாக, எங்கள் நுகங்கள் முறியும்படியாக ஆவியானவர் அனுகிரகம் பண்ணுவீராக. சபையின் நடுவில் எழுந்தருளுவீராக. ஆமென், ஆமென், ஆமென். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எதுவும் அணுகாது. விசுவாசத்தோடு ஆமென், ஆமென். இந்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். அக்கினி நெருப்பா இறங்குகிறவர், முச்செடி நடுவிலே தோன்றினவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹalleluya. அக்கினி நெருப்பா இறங்கி வரும் அப்பா, அபிஷேகம் தந்து வழி நடத்தும் ராஜா.
அக்கினி நெருப்பாய் ஆண்டவரே, இந்த உலகத்தை ஜெயிக்க ஆண்டவரே வழி நடத்தும். முச்செடி நடுவே பேசினீரே, மோசேயை அழைத்து ஆமென். முச்செடி நடுவே தோன்றினீரே, அழைத்து பேசினீரே, எகிப்து தேசத்திற்கு கூட்டி சென்றீரே, எகிப்து தேசத்திற்கு கூட்டி சென்றீரே, எங்களை நிரப்பி பயன்படுத்த, நிரப்பி பயன்படுத்துங்க ஆண்டவரே. வெறுமையான வாழ்க்கை வேணாம் ஆண்டவரே. ஆவியினால ஒவ்வொரு நாளும் நிரம்புகிற வாழ்க்கை எங்களுக்கு வேணும் டாடி. ஆமென். பேசுறவங்க பெற்றுக்கொள்ளும்படியாக தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாய் கடந்து வருகிறபடியினால், ஆமென், அக்கினியால் பதில் தருகிறவர், அபிஷேகத்தால் நிரப்புகிறவர், ஆவிக்குரிய அனுபவத்தை தட்டி எழுப்புகிறவர். ஒவ்வொரு நாளும் எங்களை உடைய கிருபையினால, தேவ பலத்தினால, தேவ ஆண்டவர வைராக்கியத்தினால எங்களை நிரப்புவீராக. எங்கள் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் உம்முடைய அபிஷேக நதி பாயட்டும் ஆண்டவரே. ஆமென். அக்கினி நெருப்பா இறங்கி வாரோம் டாடி, அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பா இறங்கி வாரோம், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி மயமான நாவுகளாலே இறங்கி வந்தீரே, அக்கினி மயமான நாவுகளாலே அப்போஸ்தலர் மேலே இறங்கி வந்தீரே, அந்நிய மொழியை பேச வைத்தீரே, அந்நிய மொழியை பேச வைத்தீரே, ஆவியின் வரங்கள் நிரப்பி, ஆவியின் வரங்களால் நிரம்ப விரும்புகிறவர்கள் ஆமென், நிரப்பி நீரே டாடி. அக்கினி நெருப்பா இறங்கி வாரோம், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பா இறங்கி வாரும் டாடி, அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பா இறங்கி வாரும், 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 அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பா இறங்கி வாரும் அப்பா, அபிஷேகம் தந்து வழி நடத்தும். ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளே எங்கள் மேலே.
அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு அப்பா வல்லமை வல்லமை தாருமே. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் இந்த உலகத்துல. ஆமென். அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஆமென். வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே. ஆமென். தேசத்தை உமக்காய் கலக்கிட ராஜா அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. ஆமென். அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஆமென், ஆமென். வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஆமென். வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஆமென். வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. ஆமென். அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே. அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ராஜா நல்ல உற்சாகத்தோடு ஆவி நிறைந்தவர்களாய் எல்லாருமே பலவீனமான பாண்டம் தான். கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு விசை கரங்களை உயர்த்தி தேவ சமூகம் கரங்களை உயர்த்தி, எப்படியாவது ஒரு நன்மை செய்ய மாட்டாரா கர்த்தர்? எப்படியாவது என் சூழ்நிலை மாறாதா? எப்படியாவது கர்த்தர் என்னை தேற்ற மாட்டாரா? எப்படியாவது ஆண்டவரே அப்பா நான் இப்படியே இருந்து விடுவேனா ராஜா? எப்படியாவது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா? எப்படியாவது கர்த்தர் என்னை உயர்த்த மாட்டாரா? வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நான் அழுதா ஏன் அழுதன்னு கேட்க ஆண்டவர் ஆள் இல்ல ராஜா. தோள் வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்தது நீங்க தானே. நீர் பிரியப்பட ஏதாவது நான் உமக்காக செய்யணும் ஆண்டவரே. நான் அழுதா ஏன் அழுதன்னு கேட்க நாதி இல்லாத இடத்துல நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் நம்மை தேற்றுகிறவராய் இருக்கிறார்.
ஒவ்வொரு நாளும் நம்மை பலத்தால் இடை கட்டுகிறவராயிருக்கிறார். ஏதாவது உமக்காக நான் செய்ய வேண்டும் ஆண்டவரே, ஏதாவது உமக்காக நான் செய்ய வேண்டும். நினைச்சு பாருங்களேன், எத்தனை நன்மை செஞ்சிருக்கிறார். ஆறு நாள் உலக காரியத்தில் இருக்கிற ஒரு நாள் ஆராதிக்க வருகிறோம். அந்த ஒரு நாளை உமக்காக கொடுக்கணும்னு யாரெல்லாம் வாஞ்சையோடு கூட இருக்கிறீங்க? குடும்ப சூழ்நிலையை சொல்றோம் இல்லையா, என்னால வறுமை, என்னால ஸ்தோத்திரம், குடும்பத்திற்காக உழைக்கணும். ஆனா கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்காக உழைத்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? கேட்கிறோம்ல, எப்படியாவது என்ன ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆபிரகாம் காத்திருந்தார், கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினாரே, ஈசாக்கு யாக்கோபு முதல் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோமே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் பாடி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அழுதால் ஏன் அழுதேன் என்று கேட்பவர் நீர்தானே, நான் அழுதால் ஏன் அழுதேன் என்று கேட்பவர் நீர்தானே, தோள்வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்ததோ நீர்தானே, தோள்வலிக்க இன்று வரை என்னை சுமந்து வந்தது நீர்தானே, நீர் பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும் ராஜா, நீர் பிரியப்பட ஏதாவது செய்யணும். இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல வாழணும், இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல வாழணும். எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது செய்யுங்க ராஜா, எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் செய்யுங்க. தினம் தோற்று போகும் வாழ்க்கை எனக்கு பிடிக்கல அப்பா, தினம் தோற்று போகும் வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, பார்க்கும் உலகத்தையும் ஜெயிக்க எனக்கு முடியல, பார்க்கும் உலகத்தையும் ஜெயிக்க எனக்கு முடியல, எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் செய்யுங்க, எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. எப்படியாவது எப்படியாவது ராஜா, எப்படியாவது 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 என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப அற்புதம் ஒண்ணு செய்யுங்க, எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. Alleluia, Alleluia, Amen. Praise be to God. Thank you, Jesus.
நம்ம ஜெபிப்போமா?